சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். ரொம்பவே ஒரு வேதனையான செய்தி வந்திருக்குன்னு தான் சொல்லணும். இஸ்ரேல் மறுபடியும் காசாவின் மீது இப்போது யுத்தத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. 15-16 நோன்பு முடிஞ்சிருக்கக்கூடிய நிலைமையில இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா 17வது நோன்புல இருக்கிறோம். இன்னைக்கு காலை அதிகாலையிலிருந்து, நேற்று இரவுலேயே தொடங்கினது, இன்னைக்கு காலை அதிகாலை இன்னும் வந்து மதியம் வரையுமே பார்த்தீங்கன்னா பல இடத்துல தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் இதுவரையும் இந்த 1.5 வருஷ போரில் அதிகமான மக்கள் எப்போ இறந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த தாக்குதலில் தான் இறந்துருக்காங்க. 325 பேர் இப்போ நான் நியூஸ் போடும்போது வந்திருக்கக்கூடிய செய்தி. ஆனால் இதுவும் முடிவில்லை. 325ங்கிறது வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி 300 இருந்துச்சு, அதுக்கு முன்னாடி 200 இருந்துச்சு. அப்படின்னா இன்னும் வந்து ஏறிக்கொண்டே போகுது. ஏன்னா இவங்க வந்து இப்போ இஸ்ரேல் தரப்புலேருந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ணியிருக்காங்க, நாங்கள் வந்து பேச்சுவார்த்தையெல்லாம் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டோம், இனி தோல்வி அடைஞ்சிருச்சு, நாங்கள் வந்து என்ன பண்ண போகிறோம்னா போர் செய்ய போகிறோம், தாக்குதலை நடத்த போகிறோம், இதுவரை காணாத ஒரு தாக்குதலை நடத்த போகிறோம்னு சொல்லிட்டு நேற்று வந்து நெத்தன்யாகு அனௌன்ஸ் பண்ணிட்டு தான் நைட் என்ன பண்ண ஆரம்பிச்சாச்சு, நைட்லேருந்தே வந்து தாக்குதலை ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி ஆரம்பிக்கும் போது ரஃபா பகுதி, கான்யூனிஸ் பகுதி, அதுக்கப்புறம் வந்து சென்ட்ரல் காசா, இந்த 3 பகுதியிலுமே பிரித்து பிரித்து பல இடங்கள்ல பல தடவை தாக்குதல் பண்ணியிருக்காங்க. ஒரு தாக்குதல்லாம் கிடையாது, இது பல இடங்கள்ல பல தடவை தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அதில் தான் இப்போ வரையும் மட்டுமே 325 பேர் வந்து இறந்துருக்காங்க. எப்போதுமே வந்து ஒரு 100 பேர் இறந்தாங்கனாவே ஒரு 500 பேர் படுகாயம் அடைஞ்சிருப்பாங்க. 325 பேர் இறந்துருக்காங்கன்னா எத்தனை பேர் படுகாயம் அடைந்திருப்பாங்க, இன்னும் சீரியஸாக இருக்கிறாங்க, எதுவுமே வந்து தகவல் தெரியல. கவுண்ட் அங்கே போய்கொண்டே இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய ரெட் கிரசன்ட் அமைப்பில் வந்து இப்போதைக்கு அப்டேட் பண்ணாதான் இவ்வளோவோ தவிர இன்னும் நிறைய இறந்த உடல்கள் வந்து எடுத்துட்டு இருக்காங்க. அடிப்பட்டவங்களை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. சீரியஸ் கண்டிஷனில் இருக்கவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. நிலைமை ரொம்ப மோசமாக இருக்கு. இந்த தடவை வந்து ஆரம்ப கட்டத்திலேயே என்ன பண்ணலான்னு இவங்க பிளான் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கும்போது இஸ்ரேல் வந்து ஒரு பெரிய தாக்குதலை தொடர்ச்சியாக கொடுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்காங்க. அதனால தான் நேற்று இரவு, இன்னைக்கு காலையில், இன்னைக்கு மதியானம்னு சொல்லிட்டு தாக்குதல் நடத்தப்பட்டுக்கிட்டே இருக்குது. இன்னும் வந்து இந்த தாக்குதல் வந்து பார்த்தா ஓயும்னு சொல்லி சொல்ல முடியாது. ஏன்னா இப்போது வந்து இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அமெரிக்காவுடைய சப்போர்ட் ஃபுல்லாக கிடச்சிருச்சுங்கிறனால இது நாங்களும் அமெரிக்காவும் சேர்ந்து முயற்சி பண்ணி செய்த தாக்குதல்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஜோ பைடனுடைய அரசு என்ன பண்ணுவாங்கன்னா முழுசாக வந்து சப்போர்ட்டை கொடுக்காத மாதிரியே வந்து ஒரு சீனை போடுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க தாக்குதல் பண்ணதுக்கு பிறகு நாங்கள் வந்து இதை வன்மையாக கண்டிக்கிறோம், பொதுமக்கள் இருந்த இடத்துல இப்படிலாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஜோ பைடனுடைய அரசு அப்பப்போ ஒரு அறிவிப்பை கொடுப்பாங்க. ஆனால் அந்த தாக்குதலுக்கு தேவையான குண்டுகள்லாம் பார்க்கும்போது ஒரு 500 பவுண்ட் அளவுக்குலாம் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த தடவை என்ன ஆயிடுச்சுன்னா ட்ரம்ப் வந்தனும் 2000 பவுண்டுக்கு அதிகமாக வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்க்கும்போது ஜோ பைடன் அரசு கொடுத்ததை விட 4 மடங்கு வீரியமான குண்டுகளை கொடுத்துருக்காங்க. எந்த அளவுக்கு அது வீரியமாக இருக்கோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தா அதிகமான இறப்புகள் ஒவ்வொரு தாக்குதலையும் நடக்கும். அப்போ 2000 பவுண்டெலாம் கொடுத்துருக்காங்க, பங்கர் பிளாஸ்டர்லாம் கொடுத்துருக்காங்க. பெரும் நாசத்தை ஏற்படுத்தக்கூடிய எதெல்லாம் வந்து தடை செய்யப்பட்டதாக இருக்கோ அத்தனையும் வந்து இப்போது அமெரிக்கா வந்து முக்கியமாக ட்ரம்ப் வந்து முழுசாக கையெழுத்து போட்டு பகிரங்கமாக கொடுத்துருக்காங்க இஸ்ரேலுக்குன்னு சொல்லிட்டு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி அது அத்தனையுமே வந்து சேர்ந்துருச்சு இஸ்ரேலுக்கு. அதுக்கப்புறம் தான் இவங்க பேச்சுவார்த்தை பண்ணிட்டு இருந்தாங்க. பார்க்கலாம், பார்த்துட்டு என்ன பண்ணிடலாம், போர் நிறுத்தம் வராட்டினா நம்ம தாக்குதல் ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வந்து இப்போ தாக்குதல் ஆரம்பிச்சிருக்காங்க. போர் நிறுத்தம் அப்படிங்கிறது வந்து பார்க்கும்போது இவங்க இரண்டாம் கட்டத்துக்கே வரமாட்டேங்கிறாங்க. முதல் கட்டத்திலேயே மறுபடியும் 50 நாள் நீடித்து கொடுக்கணும், எல்லா பிணை கைதிகளையும் ஒட்டுக்கா விட்டுறணும், எல்லா பிணை கைதிகளையும் விட்டுறணும்னு இவங்க கேட்குறாங்க. ஆனால் காசாவுக்கு வந்து சுதந்திரம் கொடுப்பாங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. அங்கே நிரந்தரமாக போர் நிற்குமானா நிற்காதாம்மா, போரும் நிற்காது. ஆனால் எல்லா பிணை கைதிகளும் கொடுங்கன்னு சொல்றதெல்லாம் வந்து ஒரு முட்டாள்தனமான பேச்சு. இந்த மாதிரியான ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறதே வந்து நியாயமற்றது. 1.5 வருஷமா போர் செஞ்சுட்டு இருக்காங்க. அங்க போரை நிரந்தரமா நிறுத்துங்கன்னு சொல்லுங்க, நாங்கள் எல்லா பிணை கைதிகளையும் கொடுக்குறோம்னு சொன்னா அதை பத்தி சொல்லாம நாங்க போரை நிறுத்துறதை பத்தி யோசிக்க மாட்டோம், 50 நாள் மட்டும் நிறுத்தி தரோம், எல்லா பிணை கைதிகளையும் ஒப்படைங்கன்னு சொல்லிட்டு தான் ட்ரம்ப்புடைய கவர்மெண்ட்டும் சரி இஸ்ரேலுடைய கவர்மெண்ட்டும் தொடர்ந்து அழுத்தம் கொடுத்தாங்க. ட்ரம்ப்புடைய கவர்மெண்ட் வந்து நேரடியாகவே காசா இருக்கக்கூடிய தலைவர்களோடு கத்தார்ல வச்சு பேச்சுவார்த்தையை போனாங்க. வெள்ளை மாளிகையை வந்து அறிவிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா தொடர்ந்து ஒரு 5-6 நாளாக நாங்கள் வந்து பேசுகிறோம் பேசுகிறோம்னு சொல்லிட்டு நேற்று என்ன சொல்லிட்டாருன்னா அந்த வெள்ளை மாளிகையுடைய அந்த தொடர்பாளர் வந்து நாங்கள் வந்து பேச்சுவார்த்தை வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு, நாங்கள் பேசி பார்த்துட்டோம், நல்ல முன்னேற்றம் தான் வந்துச்சு, எல்லா பிணைக்கைதிகளும் விடுறேன்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க, கடைசியில் பார்த்தா அவங்க விடலைன்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிறாங்க. அவங்க ஆரம்பத்துலேருந்தே விடலைன்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்கள பொறுத்தளவுக்கு நிரந்தர நிறுத்தம் வராமல் நாங்கள் எதுக்கு பிணை கைதிகளை விட போகிறோம், எப்படி இருந்தாலும் நீங்கள் எங்களை கொல்ல போறீங்கன்னா உங்கள் பிணை கைதிகளும் சேர்ந்து சாவட்டும்னு சொல்லிட்டு தான் அவங்க வச்சிருப்பாங்க. அப்படி வச்சிருந்தா மட்டும்தான் காசால இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு உத்தரவாதம். இப்போவே இப்படி ஒரு தாக்குதலை பண்ணி இப்போ 300 பேர் பக்கம் இறந்துருக்காங்கன்னா இன்னும் வந்து நிறைய செய்திகள்லாம் வர வர பார்க்கும்போது எப்படி 500 தொடணும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. அப்போ 500 பேரெல்லாம் இறந்துருப்பாங்கன்னா இத்தனை ஆட்கள் இருக்கும் போதே வந்து இப்படி ஒரு தாக்குதல் பண்ணும்போது எல்லா பிணை கைதிகள்லாம் கொடுத்துட்டா இவங்க எதை வேணா செய்வாங்க, அந்த ஒரு நிலைமை வந்துருங்கிறனால தான் அவங்க கொடுக்காம இருக்கிறாங்க. அந்த பேச்சாளரும் வந்து அறிவிச்சாச்சு, இல்லை நாங்கள் பேசி பார்த்தோம், எதுவுமே வந்து அடி பண்ணிடுற மாதிரி தெரியல, அதனால நாங்கள் பேச்சுவார்த்தையை கைவிடுறோம், அதனால வந்து நெத்தன்யாகு என்ன செய்யணுமோ செஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறத வந்து அமெரிக்கா தரப்புலேருந்து நேற்று அறிவிச்சாங்க. அமெரிக்கா அறிவிச்சதுக்கு பிறகு இஸ்ரேல் தரப்புலேருந்து நெத்தன்யாகு வந்து நாங்களும் எல்லா பேச்சுவார்த்தையும் பண்ணி பார்த்துட்டோம், எதுவுமே வந்து சமாதானம் வரல, அதனால நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம், எங்களுடைய கேபினெட்லாம் பேசிட்டோம், தாக்குதல் படுத்துறதுக்கெல்லாம் வந்து நாங்கள் ஒப்புதல் வாங்கிட்டோம், அமெரிக்காவும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டாங்க, நாங்கள் தாக்க போகிறோம்னு சொல்லிட்டு நேற்று நைட் அறிவிச்சிட்டு இப்போ போர ஆரம்பிச்சிட்டாங்க. இத்தனை நாளாக வந்து இப்போ நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 மாதம் போர் நின்றுருந்துச்சு. அந்த போர் இப்போ மறுபடியும் ஆரம்பிச்சிருச்சு. போர் ஆரம்பிச்சிருச்சுன்னா இனி எத்தனை மாதம் ஆகும், எத்தனை வருஷம் ஆகும்னு நமக்கு தெரியாது. ஏற்கனவே வந்து தற்காலிக நிறுத்தம் வந்து அதுக்கப்புறம் போர் ஆரம்பிச்சு வருஷ கணக்காக போய் தான் இப்போ என்ன ஆயிருக்குன்னா ஒரு வருஷத்துக்கு மேலே போர் செஞ்சு தான் வந்து நிறுத்தியிருக்காங்க. போன வருஷம் ரமலான்லேயே கூட நமக்கு வந்து போர் இருந்துச்சு, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வருஷம் ரமலான்ல தான் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ ரமலான்லேயே போர் ஆரம்பிச்சிருக்கு. ஒரு 300 பேர்த்து மேலே வந்து தாக்குதல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய எண்ணிக்கை. இதுவரையும் வந்து பார்த்தா செய்த தாக்குதல் இல்லாமல் இந்த தடவை என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஷூட்டிங் ஹெலிகாப்டர் மூலமாலாம் வந்து தாக்குதல் பண்ணியிருக்காங்க.
தொடர்ச்சியாக இனி நாங்கள் நெருக்கடி கொடுப்போம், அப்படி ஒரு நெருக்கடி கொடுத்து மறுபடியும் வந்து பிணை கைதிகளை விடுறதுக்கான வேலையை பண்ண வைப்போங்கிற மாதிரி வந்து இப்போது வந்து நெத்தன்யாகுடைய தரப்புலேருந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அதுக்கு தான் வந்து காசாவுடைய தரப்புல இருந்து போராளிகள் என்ன சொல்றாங்கன்னா, இப்படிலாம் பண்ணீங்கன்னா உங்களுடைய 50 பிணை கைதிகளை வந்து நீங்கள் மறந்துடுங்க, அவங்க எந்த நிலைமையில இருப்பாங்கன்னு நீங்கள் யோசிச்சு கூட பார்க்க முடியாது, எங்கள் பொதுமக்கள் மேலே நீங்கள் என்ன வேணால் செஞ்சால் உங்கள் பிணை கைதிகள் மேலே நாங்களும் என்ன வேணால் செய்வோம்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. இந்த தாக்குதலில் வந்து பார்க்கும்போது பிணை கைதிகள் இறந்து தான் போவாங்க. அவர்களும் வந்து பல்வேறு இடத்துல பிரித்து வச்சுருக்காங்க. ரஃபாவில், கான் யூனிஸில், அதே மாதிரி வந்து மத்திய காசாலெல்லாம் பிரித்து வச்சுருக்காங்க. அவங்களும் அவ்வப்போது இறந்துட்டு தான் இருப்பாங்க. அதை தான் வந்து இன்றைக்கி அறிவிச்சிருக்காங்க. அதே சமயத்தில் எத்தனை பிணை கைதிகள் இருக்காங்கன்னா ஒரு 60 பிணை கைதிகள் இருக்காங்க. அந்த 60 பிணை கைதிகள் இருக்கும் போது கூட இவங்க யோசிக்காமல் தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு பிணை கைதிகள் உயிரோடு இருக்கணும்லாம் அவசியம் இல்லை. இந்த பொதுமக்கள் கேட்குறாங்களேன்னு தான் கேட்டுட்டு இருக்காங்களோ தவிர இஸ்ரேலுடைய அங்கே இருக்கக்கூடிய பாதுகாப்பு மினிஸ்டரு, இந்த இஸ்ரேலி கார்ட்ஸு எல்லாருமே இன்றைக்கி என்ன அறிவிச்சு கொடுத்துருக்காங்கன்னா, இனி நாங்கள் காசாவில் இருக்கக்கூடிய அந்த போராளி குழுவை ஃபுல்லாக எலிமினேட் பண்ணுற வரையும் காசாவை வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம்னா தொடர்ந்து தாக்குதல் பண்ணுவோம், அங்கே நாங்கள் எதையுமே வந்து உள்ளக்குள்ளே அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அறிவிக்கும் போதே இப்படி அறிவிச்சிட்டாங்க. அதே தான் அமெரிக்காவும் வந்து இதை நியாயப்படுத்தியிருக்காங்க. எப்பயுமே ஜோ பைடனுடைய அரசு கூட இப்படி நியாயப்படுத்தவே மாட்டாங்க. ஆனால் இந்த தடவை வந்து பார்க்கும்போது ட்ரம்ப்புடைய அரசு நியாயப்படுத்துறாங்க. ஆமாம், நாங்கள் தான் சொன்னோம், எங்கள்கிட்ட ஒப்புதல் வாங்கினாங்க, இன்னியும் இது நடக்கும், இப்போ இது வெறும் ஆரம்பம் தான், இனி வந்து காசால என்ன வேணால் நடக்கும், தொடர்ச்சியாக இனி தாக்குதல் பண்ண போகிறோம், அங்கே இருக்கக்கூடிய போராளி குழுவை ஃபுல்லாக எலிமினேட் பண்ணி பிணை கைதிகளை வந்து மீட்கிற வரையும் நாங்கள் பண்ணுவோங்கிறத வந்து இஸ்ரேலும் சொல்லியிருக்காங்க, அமெரிக்காவும் சொல்லியிருக்காங்க. இந்த அளவுக்கு பகிரங்கமாகவே சொல்கிறாங்கன்னா இன்னும் வந்து என்னென்னலாம் அநியாயம் செய்ய போகிறாங்கன்னு தெரியல. அடுத்து தரைவழி தாக்குதல் ஆரம்பிக்க போகிறோன்னு இருக்காங்க. இஸ்ரேல் ஆல்ரெடி வந்து காசாக்குள்ள ஒரு பகுதியில் இருந்துட்டு தான் இருக்கிறாங்க. அந்தந்த இடத்துல இருந்து முழுசாலாம் வெளியேறல, நிறைய இடத்துல வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் மறுபடியும் தரைவழி தாக்குதல் ஆரம்பிக்கிறோன்னா என்ன அர்த்தம்னா, வெளியே வந்தவங்க எல்லாமே சேர்த்து உள்ளே போக போகிறாங்க. உள்ளே போகிறாங்கன்னா மறுபடியும் எல்லா பகுதியிலையுமே போக போகிறாங்க. இன்னைக்கு வந்து கான் யூனிஸ்லேயும் அதுக்கப்புறம் வந்து டைரல் பலாலெல்லாம் வந்து நோட்டீஸ் போட்டு உடனே வெளியேறுங்கன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களை அறிவிச்சிட்டாங்க, நாங்கள் அங்கே தாக்குதல் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு. மறுபடியும் இப்போ சாயங்காலம் அப்படின்னு என்ன அர்த்தம்னா மறுபடியும் வந்து வான் தாக்குதல் பண்ணுறாங்க. நிறைய வான் தாக்குதல் பண்ணிட்டு அந்த சமயத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா இஸ்ரேலுடைய படையை வந்து உள்ளே அனுப்பிச்சுடுவாங்க. எப்பயுமே இவங்க வந்து போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, வான் தாக்குதல் பண்ணாங்கன்னா வான் தாக்குதல் பண்ணும்போது மேலே இருக்கிறவங்க இறந்துருவாங்க. வான் தாக்குதல் நடக்குதுனாவே அந்த இடத்த விட்டு முழுசாக என்ன ஆயிடுவாங்க, போயிடுவாங்க, பங்கருக்குள்ளே போயிடுவாங்க போராளிகள். அதுக்கப்புறம் வந்து அந்த இடத்த விட்டு நீங்கிடுவாங்கங்கிறதுனால முதல்ல வான் தாக்குதல் அதிகமாக பண்ணி எந்த இடமெல்லாம் வான் தாக்குதல் பண்ணுறாங்களோ அந்த இடமெல்லாம் படைகளை வந்து உள்ளே நுழைப்பாங்க. ஃபர்ஸ்ட் இவங்க உள்ளே போகிறதுக்கு முன்னாடி தாக்குதல் நடக்கும். தாக்குதல் நடந்தனும் அந்த இடம் வந்து காலியாகும். காலியானதுக்கு பிறகு இஸ்ரேல் படைகள் போகும். அப்போ வந்து தரை வழிக்கு இஸ்ரேல் படைகளை நுழைய வைக்கிறதுக்காகவே இப்படி ஒரு கொடூர தாக்குதலாம் நடக்குது. எப்படி பழசுல வந்து முதல்ல வந்து வடக்குல விடாம வச்சிருந்தாங்களோ அந்த மாதிரி மறுபடியும் மக்களை வந்து வடக்குக்குள்ள விடாம, வடக்குல இருந்து வெளியேற்றாம, சாப்பாடு கொடுக்காம, தண்ணி கொடுக்காமன்னு சொல்லிட்டு எல்லா பழைய சித்திரவதைகளும் இப்போது வந்து பாதி ரமலான்லேருந்தே ஆரம்பிக்குது. நம்ம ஒன்றுமே செய்கிறதுக்குள்ள இறைவனே போதுமானவன். அவர்களுக்காக பிரார்த்தனை மட்டும் நீங்கள் செய்து கொண்டே இருங்க. ரமலானுடைய ஒவ்வொரு நாளும் நோம்பாளியாக இருக்கக்கூடிய நாம கண்டிப்பாக அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யணும். இறைவனே போதுமானவன். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திக்கலாம்.